ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய தகவலாக சீரகத்தை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்தால இன்றைக்கி முட்டை புடலங்காய் பொரியல் எப்படி செய்ய போகிறோம் அப்படின்னு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள்: கருவேப்பிலை, தாளிதத்துக்கு உள்ளி வெட்டி வச்சுருக்கேன், 2 முட்டை, மசாலா அரைக்கிறதுக்கு தேங்காய், ஒரு 10 உள்ளி, ஒரு அரை ஸ்பூன் சீரகம், 3 பச்சை மிளகாய், 3 பல் பூடு எடுத்து வச்சுருக்கேன். உப்பு, பொரியலுக்கு தேவையான தேங்காய் எண்ணெய், மிளகு பொடி, கடுகு, புடலங்காய். இப்போ புடலங்காயை தொளி இழைச்சி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிடணும். பாருங்கள், தேங்காய், பச்சை மிளகாய், சீரகம், உள்ளி, பூடு இவ்வளோத்தையும் கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி வச்சுருக்கேன். மசாலா ரெடி ஆகிட்டு இப்போ இந்த காய் வந்து சின்ன சின்ன பீஸாக புடலங்காயை வெட்டி வச்சாச்சு. இப்போ அடுப்பை பற்ற வச்சு கடாயை அடுப்பில் வச்சுருவோம். சட்டி காஞ்சிட்டு இப்போ எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். எண்ணெய் காஞ்சதும் கடுகு, ஒரு ஸ்பூன் அளவு கடுகு போட்டிருக்கேன். கடுகு பொரிஞ்சிட்டு இப்போ வெட்டி வச்சுருக்க உள்ளி, இன்றைக்கி நம்ம சீரகத்தை பற்றி தகவல் சொல்கிறதா இருக்கோம். அது வந்து சீரகம் நம்ம எவ்வளவு தண்ணி குடிக்கமோ அந்த தண்ணியில் ஒரு 2 ஸ்பூன் சீரகம் போட்டு டெய்லி கொதிக்க வச்சு அதை ஆற வச்சு குடிச்சிட்டு வரணும். அப்படி டெய்லி இப்படி குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு என்னென்ன நன்மைகள்லாம் கிடைக்கி அப்படின்னு பார்க்கணும்.
கடுகு கருவேப்பிலை போட்டாச்சு. இப்போ காயை தட்டிடுவோம். கழுவி வச்சுருக்க காயை தட்டிடணும். இப்படி நல்லா வதக்கி விட்டுக்கிடணும். சளி பிரச்சனை இருக்கவங்கெல்லாம் இந்த சீரக தண்ணியை நம்ம டெய்லி குடிச்சிட்டு வந்தோம்னா நம்ம சுவாச குழாயில் இருக்கக்கூடிய நுண்கிருமிகள்லாம் அழிஞ்சு இந்த சளி தொந்தரவு வந்து நல்லா குணமாகும். இப்போ இந்த காயில் பிடிக்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கிடணும். ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டுக்கிடணும். இப்போ இதில் ஊறுற தண்ணியிலேயே இந்த காய் வேகணும். கொஞ்சம் மீடியத்தில் தீயை வச்சுக்கிடணும். இங்கே பாருங்கள், தண்ணி சத்து காய்ங்கிறதுனால நல்லா காயிலேருந்து தண்ணி ஊறி வருது. இதுலையே நின்று காய் வேகணும். அதே போல் இந்த சீரக தண்ணியை நம்ம தொடர்ந்து குடிச்சிட்டு வர்றதுனால நம்ம உடம்புல உள்ள கெட்ட கொழுப்புகளெல்லாம் கரைக்கவும் செய்யும், தொப்பையவும் நல்லா குறைச்சிரும். இப்போ பாருங்கள், தண்ணியும் வற்றிட்டு காய் வந்து முக்கால்வாசி வந்துட்டு இப்போ இந்த மசாலாவை இதில் கலந்துடணும். மசாலாவை சேர்த்து நல்லா கிளறி விடணும். மசாலா சேர்த்த பிறகு வந்து மீடியத்தில் இருக்க தீயவும் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிடணும். அடி பிடிக்காத அளவுக்கு கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிட்டு மசாலாவை கிளறி விடணும். அதே போல் ஜீரணம் இல்லாமல் கஷ்டப்படும்போது நம்ம வந்து இந்த ஜீரக தண்ணியை குடிச்சிட்டு வந்தோம்னா நல்லா ஜீரணிக்கும். அதுக்கும் இந்த சீரக தண்ணி வந்து நல்லா பயன்படும். இந்த மசாலா பச்சை வாடை போகணும். மசாலா பச்சை வாடை போனதும் இந்த 2 முட்டையவும் உடச்சி ஊற்றி கிண்டி விடணும். இப்போ மசாலா சேர்த்துருக்கோம்னா இந்த மசாலாவில் உப்பு பிடிக்கிறதுக்கு இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிடுவோம். இப்போவும் இதே போல் 1/4 ஸ்பூன் சேர்க்கேன்.
உப்பு சேர்த்துட்டு நல்லா கிளறி விடணும். இப்போ நல்லா மசாலா வாடை போயிட்டு, பச்சை வாடை போயிட்டு, இப்போ இதில் கொஞ்சம் தேங்காய் எண்ணெயை ஊற்றி இதில் முட்டையை உடச்ச முட்டையை இதில் ஊற்றிடணும். 2 முட்டையும் உடச்சி வச்சுருக்கு. இப்போ இதை ஊற்றி இந்த முட்டைக்கு தேவையான உப்பு, நல்லா ஸ்லிம்மில் வச்சுக்கிடணும். இப்போ இப்படி திரண்டு வந்ததும் நல்லா கிளறி விட்டுறணும். எல்லா பக்கமும் பிடிக்காப்புல முட்டையை நல்லா கிளறி விடணும். அதே போல் இந்த ஜீரக தண்ணியை நம்ம டெய்லி குடிச்சிட்டு வரும்போது ஜீரகத்தில் இருக்கிற இரும்பு சத்து வந்து நம்ம இரத்தத்தில் உள்ள ஹீமோகுளோபின் அளவை வந்து அதிகப்படுத்தும். இரத்த சோகை உள்ளவங்க இதை தொடர்ந்து குடிச்சிட்டு வரும்போது இரத்த சோகை வந்து நல்லா குணமாகும். இப்போ முட்டை நல்லா முட்டையும் புடலங்காவும் நல்லா சேர்ந்துட்டு புடலங்காய் முட்டை பொரியல் ரெடி ஆகிட்டு, இப்போ இறக்கும்போது வந்து இவ்வளவு மிளகு பொடி தூவி இறக்கணும். உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்குது. புடலங்காய் முட்டை பொரியல் ரெடி ஆகிட்டு. புடலங்காய் முட்டை பொரியலை இதே பக்குவத்தில் உங்கள் வீடுகள்லேயும் செய்து பாருங்கள். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதே போல் இன்றைய தகவலும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.